Salem மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வருகின்ற 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம், கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம். எங்கள் கழக தலைவர் வந்து எங்களை கழக நிர்வாகிகளை சந்திக்கிறாரு. அந்த கூட்டம் வந்து நம்ம சீலாம்பட்டி பகுதி பைபாஸ் அருகில் இருக்கும் தாளமுத்து நடராஜன் அவர்கள் KVP garden, அவர் வீட்டு அருகில் இருக்கும் KVP கார்டனில் நடைபெறுது.
என்னென்ன ஏற்பாடுகள் பண்ண போகிறோன்னா, இப்போ எவ்வளோ நிர்வாகிகள்லாம் யார் யார் சார் கலந்துக்க போகிறீங்க?
இதில் வந்து 5000 நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. அந்த 5000 பேரும் 5000க்கும் கீழ் தான், 5000க்குள்ளே, 5000க்கு மேலே போக மாட்டாங்க. 5000 நிர்வாகிகளும் எங்கள் கழக நிர்வாகிகள் மட்டும்தான், பொதுமக்களுக்கோ மற்ற யாருக்குமோ அனுமதி இல்லை. இது ஒரு புதிய முயற்சியாக எடுத்திருக்கோம். இதை தொடர்ந்து எல்லா தொகுதியிலுமே இந்த மாதிரி முதல் எல்லா 5000 நிர்வாகிகள் எல்லாத்தையுமே வர சொல்லி, நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வர சொல்லி அவங்கள மட்டும் கலந்து ஆலோசனை பண்ணுறாரு. அதற்கப்புறம் மக்கள் சந்திப்பு கூட்டம் சேலம் மாவட்டத்தில் நடக்குது. அதுக்கு கால அவகாசம் இல்லாதனால அதற்கான மனுவை கொடுத்துட்டு அடுத்த மாசத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான வகையில் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெறும். அதில் அனைத்து மக்களையும் கழக தலைவர் அவர்கள் சந்திப்பார்.
என்ன மாதிரியான
இப்போ விஜய் எப்படி வராரு, எப்படி எந்த ரூட்டில் வராருன்னா, என்னைக்கு வராரு, என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுக்கு?
நாங்கள் வந்து மாவட்டம் சார்பாக 5 மாவட்டம் சார்பாக இந்த ஏற்பாடு பண்ணுறோம். 5 மாவட்ட கழக செயலாளர் சார்பாக இந்த ஏற்பாடு பண்ணுறோம். இந்த கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் இதை ஏற்பாடு செய்யறது மட்டும் தான் எங்களுடைய வேலை. நாங்கள் தான் முழுக்க முழுக்க எங்களுடைய 51 நெறிமுறைகள் காவல்துறை கொடுத்துருக்காங்க. அந்த நெறிமுறைகளோடு நாங்கள் ரெடி பண்ணுறோம், ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதில் கழக நிர்வாகிகள் எப்போ கழக தலைவர் எப்போ கலந்துக்கிறாரு, எல்லாம் அந்த டீட்டெயில் எல்லாமே எங்கள் பொதுச் செயலாளர்களும் கலந்து ஆலோசித்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்கிறோம்.
அனுமதி கொடுக்குறதுல
கழக தலைவர் என்னைக்கு கழக தலைவர் எத்தனை மணிக்கு வரார், எப்படி வரார், ஃப்ளைட்டில் வராரா காரில் வராரா, அந்த டீட்டெயில் எல்லாமே எங்கள் கழக பொதுச் செயலாளரோட கலந்து ஆலோசித்து விட்டு அவங்க மேலே கழக தலைவரிடம் ஆலோசித்து விட்டு எங்கள்கிட்ட சொல்லுவார். அப்போ உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
இந்த கூட்ட நெரிசலாம் ஏற்படாமல் இருக்க, பொதுமக்கள் வராமல், அப்போ பொதுமக்கள் வருவாங்க, அப்படி வரப்போது இந்த கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருக்கிறது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அதுக்கு?
அது 51 விதிமுறைகளை அவங்க கொடுத்துருக்காங்க. அதை பின்பற்றினாவே போதும். நாங்கள் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லியிருக்கோம். சிசிடிவி கேமராவிலேருந்து நாங்கள் ஏற்கனவே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இங்கே இருக்கிற லோக்கல் மீடியா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். தளபதி விஜய் பாதுகாப்பு படைன்னு கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட எங்கள் கழக தோழர்கள் தன்னார்வலர்களை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கேருந்து வெளியூர் போயெல்லாம் தளபதிக்காக அந்த பணியில் ஈடுபட்டாங்க. அவர்களை வைத்து இந்த எந்த கும்பலும் கூடாத வகையில் ரொம்ப சரியாக நடக்குது. தமிழ்நாடே திரும்பி பார்க்கும் வகையில் ரொம்ப கட்டுப்பாடாக நடக்குது.
சரி, ஓகே.
இப்போ வாகனம் நிறுத்துறதுக்கெல்லாம் இடம் எங்கே பார்த்துருக்கோம், அது எவ்வளோ பெரிய,
20-25 ஏக்கரில் இடம் பார்த்து ஒரு 6 இடம் பார்த்து வச்சுருக்கோம். எப்படி ரோடு கிராஸ் பண்ணாமல் எப்படி என்ன வேணும் அந்த மாதிரி எல்லா வகையிலும் செஞ்சுருக்கோம். அவங்களுக்கு குடிநீர் வசதி 5000 பேத்துக்கும் குடிநீர் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கழிப்பிட வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 10 ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணுறோம். 10 டாக்டர்கள், ஒரு 20 செவிலியர்கள், இன்னும் உதவியாளர்கள், அந்த மாதிரி அவங்க முகாம்கள், என்னென்ன பாதுகாப்பு தேவை குறைபாடுகள் இல்லாமல் என்னென்ன தேவைகள் இருக்கிறோ அத்தனையும் நிறைவேற்றும் வகையில் எல்லாமே ஏற்பாடு செய்து கொடுப்போம். ஏற்கனவே இதை சொல்லியிருக்கோம்.
எத்தனை மணிக்கு தொடங்கி எப்போ முடிப்பீங்க?
மதியானம் 12 to 3, 12 மாலை மதியம் 12 மணிக்கு தொடங்கி 3 மணிக்கு முடிக்கிறதா போலீஸ் அறிவுறுத்திருக்காங்க. அதுக்குள்ளே முடிச்சுக்குவோம்.
இப்போ இந்த திடலுக்குள்ள பாக்ஸ் மாதிரி அமைப்பீங்களா? எப்படி நிர்வாகி தனித்தனியா பிரிச்சு உட்கார வைப்பீங்க? எப்படி?
இல்லை, பாக்ஸ் அமைக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. 500 பேத்துக்கு ஒரு பாக்ஸ் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக அமைச்சுக்குவோம். அது உள்ள குடிநீர் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவோம். இன்னும் வேறு என்ன தேவைகள் இருக்கோ அத்தனையுமே செஞ்சு கொடுத்துருவோம்.
5 மாவட்டங்கள் இருக்கு.
சரிங்க.
5 மாவட்டம் சொல்லியிருக்கீங்க.
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மத்திய மாவட்டம்.